சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்துடலாங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெளிவாக கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
2024வது வருடத்தோட ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர் மாதம் தொடங்கிடுச்சு. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான ஒரு ராசி பலன் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள், அதாவது நவ கிரகங்களில் நமக்கு எந்தெந்த விஷயங்களில் சாதகமாக இருக்கு, என்னென்ன செய்யலாம், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஈடேறுமா, எதை செய்யக்கூடாது, என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப துல்லியமாக நாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதத்தோட கிரகங்கள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்த்தோம் அப்படின்னா தான் பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஒரு வகையில் கிரகங்களுடைய ராஜா சூரியன் சிம்ம ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியில் இருந்துக்கிட்டு 17ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசிக்கு போகிறாரு. பூமிக்காரகன் செவ்வாய் மாதம் முழுக்க மிதுன ராசியில் இருக்காரு. புத்திக்காரகன் புதன் சிம்மத்தில் இருந்து 19ஆம் தேதி கன்னிக்கு போகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் கன்னி ராசியில இருந்து 19ஆம் தேதி துலாம் ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாகவும் வக்கரமாகவும் இருக்காரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசிலையும் இருக்காங்க. இதான் இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த கிரக நிலைகள், ராசி மாற்றங்கள், இந்த வக்ரம், இது எல்லாம் சேர்ந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியே சிம்மம், அதாவது சிங்கம் மாதிரி அப்படியே ஒரு கெத்தாவே அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே நம்மளை தான் மதிக்கணும், நம்ம சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஆளுங்க. ஆனால் இப்போ ராசி அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று ராசியிலேயே உட்காந்துருக்காரு. ஆனாலும் கூட அடிகள் அப்படிங்கிறது வலுவாக தான் விழுகுது. நம்ம சொல்கிறதை அவனும் கேட்காட்டியும் பரவாயில்ல, அடுத்தவன் சொல்கிறத நம்ம கேட்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஆகிப்போச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் வந்துட்டீங்க.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராசிக்கு அதிபதி ஆட்சி பெற்று உட்கார்ந்துருந்தாலும் ராசிக்கு 7ஆம் அதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய சனி அவர் பார்க்குறாரு, சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதாவது சூரியன் சனி பார்வை அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு பகை கிரக பார்வை. அப்பாவும் பிள்ளையும் தான் சூரியனும் சனியும் ஆனாலுமே அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களாட்டம் அடிச்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். அந்த பகை கிரக பார்வையால் பல பிரச்சனைகள். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருந்த சனி அங்கேருந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது களத்திர ஸ்தானம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு போதாத குத்தத்துக்கு இப்போ உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது கூட நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த 7ஆம் இடத்தோட ஆதிபந்தம் எல்லாத்தையுமே கொஞ்சம் போட்டு அடிச்சு விட்டுரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, நீங்கள் சந்தோஷமாக எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க இல்லை பயணம் போனால் கூட ஒரு 5 மணி நேரம் பயணம், அதுக்கு பதிலாக 4.5 மணி நேரம் சண்டை சச்சரவு தான் இருக்கும். மீதி அரை மணி நேரம் ஆளுக்கு ஒரு பக்கம் குரங்கு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட வேண்டியது தான். அப்படி தான் இருக்கும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட்டாளிகளால் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கும். கூட்டாளிகள் நம்மளை நடுத்தருவில் கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அந்த நிலைமை கூட வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ளே வரீங்க. இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக நம்ம சொன்ன கெடு பலன்கள் எல்லாமே இந்த 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. சூரியன் வந்துட்டு உங்கள் ராசியோட்டு பயிற்சி ஆகி 2ஆம் வீட்டுக்கு போகணும். 17ஆம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தொடரும். அப்படின்னாலும் சின்ன சின்ன மாற்றம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்காரகன் ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி ஓரளவுக்கு அது நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். இந்த செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுனால புது திருப்பங்கள், ஒரு புது ட்விஸ்ட்டு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இவ்வளோ பிரச்சனையிலையும் ஒரு மண்ணு மண்ணை வாங்கி காமிச்சிடலாம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன் ஜோசியரே நீங்கள் வேறு, இருக்கிற பிரச்சனையே சரி பண்ண முடியலை, இதில் நான் எங்கே மண்ணை வாங்குறது, நான் எங்கே மண்ணை வாங்குறது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் கவலைப்படாதீங்க, ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வரும். எதிர்பாராத ஒரு திடீர் திருப்பம் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இந்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் பயணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி எங்கேயாவது வெளியூர், சொந்த பந்தம், கல்யாணம், இல்லை தொழில் ரீதியான ஒரு பயணம், இல்லை உத்தியோக ரீதியான ஒரு பயணம், இப்படி ஏதாவது ஒரு பயணங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பயணத்தால் பலன் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. வெட்டியாக அலைச்சல், நான் எங்கோ வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனான் அப்படிங்கிற மாதிரி ஊர் ஊராக சுற்றிட்டு பையில் இருந்த காசு கையில் இருந்த காசு எல்லாத்தையும் செலவு பண்ணிவிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருக்கேன் வேறு ஆளா அப்படின்னு இல்லாமல் போன இடத்துல ஒரு 10 ரூபா சம்பாதிக்க முடியும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்லதொரு மகான்களோட ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த இடம் பூமி விற்பனையால் லாபம் அப்படிங்கிறது இருக்குது. இடம் விற்கணும்னாலும் விற்கலாம், இல்லை வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். விவசாயத்துறை அப்படிங்கிறது நல்லதொரு லாபம் அப்படிங்கிறத கொடுக்கும். விவசாயத்தில் நட்டம் அப்படிங்கிறது ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது, நல்லபடியாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாத தொடக்கத்தில் சுக்கிரன் வந்துட்டு நீசத்தில் இருக்கிறாரு. 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் நீசம் அடைகிறாரு அப்படிங்கிறதுனால தொழில் போட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏற்கனவே 10ல் குரு அப்படிங்கிறது வந்துட்டு இருக்காரு. 10ல் குரு இருந்தார் அப்படின்னாலே தொழிலை போட்டு கொஞ்சம் அமுக்கி அமுக்கி தான் வைப்பார். என்ன தான் நாம் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலுமே தொழிலை 10 ரூபா
வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளவோ யோசித்து பார்த்துட்டேன், நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லாத தொழிலாக நல்லபடியாக போகுது, ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கிது, நான் இவ்வளோ உழைக்கிறேன், எனக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி 19 தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுத்துட்டு தான் போய் ஆகணும். ஏன்னா 19ஆம் தேதி தான் சுக்கிரன் வந்துட்டு நீச நிலையை விட்டு மாறி துலாம் ராசிக்கு போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. இது ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். அதே மாதிரி புதன் புத்திகாரகன் ராசிக்குள்ளேயே இருக்காரு அப்படிங்கிறது நல்லது ஒரு நேரம் தான். ஏதாவது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா இந்த புதன் ராசிக்குள்ளே இருக்காரு, தனஸ்தானத்துக்கு அவர் அதிபதி, லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட இந்த புதன் வந்துட்டு உங்களுடைய சொந்த ராசியில் புத ஆதித்ய யோகத்தோடு இருக்காரு அப்படிங்கும்போதே உங்களுக்கு ஒரு சிந்தனையில் ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். என்னது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்தாலும் அதை சமாளிக்க நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரவங்க ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிற மாதிரி கட கட கடன்னு சொல்லிட்டு எதையாவது செஞ்சு போடுறது, கட கட கடன்னு சொல்லிட்டு ஏதாவது வார்த்தைகளை இறைச்சிறது, அப்புறம் ஐயோ இப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறது. ஆனால் நம்ம தான் கௌரவவாளியாச்சு, நம்ம தப்பே பண்ணிட்டாலும் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் பேச மாட்டோம், தெரியாமல் நடந்துச்சு விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டோம். நமக்கும் அது தப்புன்னு தெரியும். ஆனால் இந்த கௌரவம் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறது. இதில் நட்பு உள்ள பிரிவு, உறவுகளுக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த புதன் ராசிக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே நல்லதொரு நிதானத்தோடு இருக்கும். எதை செய்யணுமோ அதை யோசித்து கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. அதன் பிறகு அதில் 19ஆம் தேதி தனஸ்தானத்துக்கு போகிறாரு. தனாதிபதி புதன் தனஸ்தானத்தில் போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்படிங்கும்போது காசு பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. கடன் அடைச்சி நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால் வரைக்கும் துரத்துன துன்பங்கள் அப்படிங்கிறது இந்த 19ஆம் தேதிக்கு மேலே மாறிடும். 19ஆம் தேதி தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் எதனால் அப்படின்னா கண்டகசனி இருக்குது, 10ல் குரு இருக்கார். அதே மாதிரி இது எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். போதாத குத்தத்துக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கார். இத்தனையும் சேர்ந்து கொடுத்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே 19ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது கடந்த காலகட்ட துன்பங்கள் எல்லாத்துலேருந்துமே நீங்கள் கொஞ்சம் விலகி நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய அந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா, எதாக இருந்தாலும் நம்ம யாராக இருந்தாலும் வந்துட்டு நம்மள்கிட்ட நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. பரவாயில்ல, யாராக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நமக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் கொடுக்குறாங்க, போதும். இதை தாண்டி நம்ம வேறு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி இந்த 17 நாள் அப்படிங்கிறது சூரியன் சனி பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால முதல் ஒரு 17 நாளைக்கும் தினமும் குளிச்சு முழுகிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் அப்படிங்கிறத பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் உங்கள் வேலைகளை தொடங்கணும். அதே மாதிரி சனி பகவானை மனசார வணங்குங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் அப்படிங்கிறது ஏற்றணும். அதாவது நேருக்கு நேர் நின்று சனி பகவானை கும்பிடக்கூடாது. ஏன்னா சூரியன் சனி பார்வை இருக்குது. நீங்கள் சிம்மராசி, சூரியனோட ஆதி பந்தத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால சனியை நேருக்கு நேர் நின்று கும்பிட்டீங்க அப்படின்னா அவருடைய வஜ்ர பார்வை உங்கள் மேலே விழுந்தது அப்படின்னா பிரச்சனைகளுடைய வீரியம் இன்னும் கொஞ்சம் கூடுமே தவிர
குறையாது. அதனால் சனி பகவானை பக்கவாட்டில் நின்று எல் தீபம் அப்படிங்கிறது ஏற்றி அவரை மனசார வணங்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறது செய்யுங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் வந்துட்டு மந்தன், ஒரு கால் லேசாக பாதிக்கப்பட்டவர். அவரே வந்துட்டு அவரை மாதிரி ஒரு கை கால் முடியாதவங்களுக்கு உதவி செய்யும்போது அவர் வந்துட்டு அந்த கெடு பலன்கள் அப்படிங்கிறத குறைச்சி நற்பலன்களை வாரி கொடுப்பார். குறிப்பாக உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவங்களை நல்லா உழைக்கக்கூடியவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை அப்படிங்கிறத கொடுப்பாரு. வேலை செய்கிறவங்களுக்கு நல்லதொரு சாப்பாடு கொடுக்கறது, போதுமான ஓய்வு கொடுக்கறது, நல்லதொரு சம்பளம் கொடுக்கறது, இந்த மரியாதையாக வேலை வாங்குறது, இதெல்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே சனி பகவான் அப்படிங்கிறவர் தன்னுடைய பார்வையுடைய வீரியம் அப்படிங்கிறத குறைச்சிட்டு 17ஆம் தேதிக்கு பிறகு நிறைய நற்பலன்களையும் வாரி கொடுப்பாரு. இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே அமையும். ஓகே, நன்றி, வணக்கம்.